எங்களது தேர்தல் அறிக்கையின் இரண்டு பகுதிகளையும் பலர் பாராட்டினர், சிலர் விமர்சனம் செய்தனர். அவர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மலேசியாவில் உள்ள உயர்மட்ட அரசு அதிகாரிகளுடன் கலந்து பேசி மிகவும் கவனமாக தயாரிக்கப்பட்ட திட்டங்கள் இவை அந்நாட்டில் நடைமுறையில் உள்ளன. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை தொடங்கிய போது பலர் இதை தொடர்ந்து நடத்த முடியாது என்றனர். அப்போது தமிழக அரசின் வரவு செலவு 800 கோடி. அதில் சத்துணவுக்கு செலவிட்டது 173 கோடி. மலேசியா 2 கோடி மக்கள் தொகை கொண்ட நாடு. இந்த திட்டங்களை அவர்களால் செய்ய முடியும் என்றால் நம் தமிழகத்தில் நம்மால் ஏன் செய்ய முடியாது? மக்களின் ஒத்துழைப்புடனும் தெய்வ அருளுடனும் இந்த திட்டங்களை நாம் முழுமையாக தமிழகத்தில் நடைமுறைப்படுத்துவோம். தமிழகத்தில் உள்ள அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் ஆரம்ப கல்வி முதல் மேல்நிலை கல்வி வரை கட்டாயமாக்கப்படும். ஆறுகள் இணைப்பு, தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆறுகளும் இணைக்கப்படும். விவசாயம் மற்றும் குடிநீர் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். உணவு, நியாய விலை கடைகள் மூலம் அனைவருக்கும் மளிகை பொருட்கள், காய்கறிகள் வழங்கப்படும். வீடு, குடியிருக்க அனைவருக்கும் குடியிருப்புகள் கட்டித்தரப்படும். சேம நல நிதி, பணிபுரியும் தொழில் செய்யும் அனைவருக்கும் சேம நல நிதி தொடங்கப்படும். ஓய்வூதியம், 60 வயதான அனைவருக்கும் ஓய்வூதியம் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மருத்துவம், குறைந்த விலையில் அனைவருக்கும் மருத்துவ சிகிச்சை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மருத்துவ காப்பீடு, விபத்து காப்பீடு செய்து தரப்படும். மொழி, ஜாதி, மத, இன நல்லிணக்கம் பேணப்படும். அணுசக்தி மூலம் மின்சாரம் தயாரிப்பதை தவிர்க்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மதுவிலக்கு அமல்படுத்தப்படும். லோக் ஆயுக்தா அமைக்கப்படும். பெருந்தலைவர் காமராஜர் பேரூராட்சி திட்டம், தரம் வாய்ந்த பேரூராட்சிகள், மின்சாரம், குடிநீர் வசதி, கழிவுநீர் கால்வாய், திடக்கழிவு மேலாண்மை, போக்குவரத்து வசதி, பாதுகாப்பு வசதி, மின் நிர்வாகம் என அனைத்தும் தரமாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டினரும் மக்கும் குப்பை, மக்காத குப்பை என பிரித்து வீட்டு வாசலில் வைத்திருக்க வேண்டும். வீடு தேடி வந்து எடுத்துக் கொள்வார்கள். ரோட்டில் குப்பைகளை கொட்ட முடியாது. தரமான சாலைகள் போடப்படும். சாலை போக்குவரத்து விதிகள் முழுமையாக கடைபிடிக்கப்படும். வண்டி நிறுத்தங்கள், போக்குவரத்து நெரிசல் தவிர்க்கும் மேலாண்மை மேற்கொள்ளப்படும். கழிவுநீர் மறுசுழற்சி செய்யப்படும். மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் சமுதாய கூடங்கள் கட்டி குறைவான வாடகைக்கு விடப்படும்.
சுற்றுலாத்துறை. தமிழகத்தில் பிற மாநிலங்களில் பிற நாடுகளில் என சுற்றுலா முகவர்கள் நியமிக்கப்படுவார்கள். தமிழ்நாட்டில் சுற்றுலா வருபவர்களுக்கு வெளிநாட்டவர்கள் உள்நாட்டவர்கள் குறைந்த செலவில் தங்க, தரமான உணவு வழங்க, போக்குவரத்து வசதி செய்தல் என அவர்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். விபத்து மற்றும் ஆயுள் காப்பீடு. தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் விபத்து காப்பீடு மற்றும் ஆயுள் காப்பீடு செய்யப்படும். எரிசக்தி. அரசு அலுவலகங்கள், வணிக கூடங்கள், திரையரங்குகள், தொழிற்சாலை, அடுக்குமாடி குடியிருப்புகள் என மின்சாரம் அதிகம் தேவைப்படும் இடங்களில் மாற்று எரிசக்தியான சூரிய சக்தியை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். சாலையில் உள்ள மின் கம்பங்கள் திட்டமிட்டு அமைக்கப்பட்டு மின்சாரம் மிச்சப்படுத்தப்படும். ஒளிப்பாயும் அளவை கணக்கிட்டு விளக்கு கம்பம் நடப்படும். இதன் மூலம் 25% மின்சாரம் மிச்சப்படுத்தப்படும். அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்குவதை மறுபரிசீலனை செய்து மின் வாரியம் குறைந்த விலையில் மின்சாரம் வாங்குவதற்கு புதிய ஒப்பந்தங்கள் போடப்படும். மின் வாரியத்தின் கடன் 5 ஆண்டுகளில் முழுமையாக அடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். டாக்டர் அம்பேத்கர் குடியிருப்பு திட்டம் 20 லட்ச குடியிருப்புகள். தமிழகத்தில் குறைந்த வருமானத்தில் வாழும் 20 லட்சம் மக்களுக்கு வீடுகள் குறைந்த விலையில் தரமான குடியிருப்புகள் கட்டித்தரப்படும். 475 சதுர அடியில் குடியிருப்புகள் 8,50,000க்கு கட்டித்தரப்படும் மற்றும் 750 சதுர அடி குடியிருப்புகள் 18 லட்சத்திற்கு கட்டித்தரப்படும். முன்பணம் 50,000 மட்டும் செலுத்தினால் போதுமானது. முன்பணம் கட்ட இயலவில்லை என்றால் சேம நிதி கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். எளிமையான மாத தவணை 3,900 முதல் தொடங்கும். குறைந்த மாத வருமானம் உள்ள அனைவருக்கும் இந்த திட்டத்தில் வீடு ஒதுக்கப்படும். இதன் மூலம் தமிழகத்தில் வாடகை வீட்டில் யாரும் குடியிருக்கும் நிலை இருக்காது. நகர்ப்புறங்களில் 10 லட்ச குடியிருப்புகள், புறநகரங்களில் 10 லட்ச குடியிருப்புகள் என்று தமிழகம் முழுவதும் கட்டித்தரப்படும். மக்கள் தங்களுக்கு வேண்டிய இடத்தில் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். மாநில பேருந்து போக்குவரத்து கழகம். மாநில பேருந்து போக்குவரத்து கழகம் பொது நிறுவனமாக மாற்றப்பட்டு இந்திய பங்குச்சந்தை மூலம் பங்குகள் வெளியிடப்படும். இதில் பணிபுரிந்த பணிபுரிகின்ற அனைவருக்கும் அவர்கள் பணிபுரிந்த ஆண்டுகளுக்கு ஏற்றாற்போல் பங்குகள் இலவசமாக வழங்கப்படும். புதிய பேருந்துகள் வாங்கப்படும். படிப்படியாக தமிழகம் எங்கும் அனைத்து பேருந்துகளும் குளிரூட்டப்பட்ட பேருந்துகளாக மாற்றப்படும். சாலை மற்றும் நீர்நிலை ஆக்கிரமிப்பு.
மாவட்டந்தோறும் ஆக்கிரமிப்பை ஒழிக்க புதிய துறை ஏற்படுத்தப்படும். சாலையில் மற்றும் நீர்நிலைகளில் ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்ட கட்டிடங்கள் முழுமையாக அகற்றப்படும். யார், எந்த கட்சி மற்றும் எவ்வளவு செல்வாக்கு மிக்கவராக இருந்தாலும் ஆக்கிரமிப்புகள் 2 ஆண்டுகளில் முற்றிலுமாக அகற்றப்படும். நீர்நிலைகள். தமிழகத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளும் தூர்வாரப்படும். நூலகம். மாநிலத்தில் உள்ள அனைத்து பொது நூலகங்களுக்கும் ஆண்டுதோறும் புதிய புத்தகங்கள் வாங்கப்படும். 1664 கிளை நூலகங்கள் மற்றும் 1795 கிராமப்புற நூலகங்கள் என மொத்தம் 3459 நூலகங்களுக்கு ஆண்டுதோறும் புத்தகங்கள் வாங்கப்படும். பள்ளி கல்லூரிகளின் நூலகங்களுக்கு புதிய புத்தகங்கள் வாங்கப்பட்டு அவை நவீன வசதியுடன் இயங்கும். 2014 மற்றும் 2015 ஆண்டுகளுக்கு புதிய நூல்கள் வாங்கவில்லை. கூட்டுறவு வங்கிகள். 10 புதிய கூட்டுறவு வங்கிகள் தொடங்கப்படும். தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கூட்டுறவு வங்கி, மலைவாழ் மக்களுக்கு கூட்டுறவு வங்கி, சிறுபான்மையினருக்கு கூட்டுறவு வங்கி, பிற்படுத்தப்பட்டோருக்கு கூட்டுறவு வங்கி, மீனவர்களுக்கு கூட்டுறவு வங்கி, நெசவாளர்களுக்கு கூட்டுறவு வங்கி, விவசாயிகளுக்கு கூட்டுறவு வங்கி, பெண்களுக்கான கூட்டுறவு வங்கி, சிறு வணிகர்களுக்கான கூட்டுறவு வங்கி, மாற்றுத்திறனாளிகளுக்கு கூட்டுறவு வங்கி என 10 புதிய கூட்டுறவு வங்கிகள் தொடங்கப்படும். இதன் மூலம் வேலைவாய்ப்பு கடன் என தனித்தனியாக ஒவ்வொரு பிரிவினரும் வளர்ச்சி காண முடியும். மகளிர் சுய உதவி குழுவினர் முழுமையாக இதில் பயன்படுத்தப்படுவார்கள். திருக்கோவில்கள். தமிழகத்தில் உள்ள அனைத்து திருக்கோவில்களுக்குரிய சொத்துக்கள் பாதுகாக்கப்படும். சந்தை மதிப்பீட்டின்படி வாடகை நிர்ணயம் செய்யப்படும். 12 ஆண்டுகள் முடிந்தும் குடமுழுக்கு செய்யப்படாமல் இருக்கும் அனைத்து திருக்கோவில்களுக்கும் குடமுழுக்கு செய்யப்படும். அனைத்து தனியார் பள்ளிகளில் கல்வி கட்டணம். தனியார் பள்ளிகள் கல்விக்கான கட்டணம் தனியாகவும் மற்ற சேவைகளுக்கான கட்டணம் என தனித்தனியாக பிரித்து பெற்றோர்களிடம் தெரிவிக்க வேண்டும். பெற்றோர்கள் கல்வியை தவிர பிற சேவைகள் தேவையில்லை எனில் கட்டணம் ஏதும் கட்ட தேவையில்லை. பள்ளி நிர்வாகம் நிர்பந்தம் செய்ய முடியாது. பெற்றோர்கள் விரும்பும் பட்சத்தில் CBSE பள்ளிகள் தொடங்க அரசு நடவடிக்கை மேற்கொள்ளும். மனித கழிவுகள் அகற்றுபவர்களுக்கு இனிமேல் மனித கழிவுகளை அகற்ற மனிதர்கள் தேவையில்லை, இயந்திரங்கள் மூலம் அகற்றப்படும். இதுவரை மனித கழிவுகளை அகற்றியவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். அவர்களின் வாரிசுகளுக்கு பொறியியல், மருத்துவம் என அவர்கள் விரும்பும் படிப்பு படிக்க இடஒதுக்கீடு வழங்கப்படும்.
அரசு முழுமையாக அவர்களின் கல்வி கட்டணத்தை ஏற்றுக்கொள்ளும். மருந்து தயாரிப்பு. தனியாருடன் இணைந்து குறைந்த விலையில் மருந்துகள் தயாரிக்கப்படும். தலைவலி, காய்ச்சல், நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்ற தினசரி தேவைப்படும் மருந்துகள். டிரைவின் உணவகங்கள். சென்னையில் டிரைவின் உணவகம் மீண்டும் தொடங்கப்படும். அதுபோலவே தமிழகமெங்கும் 100 இடங்களில் டிரைவின் உணவகங்கள் தொடங்கப்படும். மீனவர்கள். தமிழக இலங்கை மீனவர்களுக்கு இடையேயான பிரச்சினைகளுக்கு நிரந்தரமாக தீர்வு காணப்படும். திருமண மண்டபம். அனைத்து திருக்கோவில்களிலும் திருமண மண்டபம் கட்டப்படும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு குறைந்த வாடகைக்கு விடப்படும். ஒரு நாள் வாடகை அதிகபட்சம் 25,000 என நிர்ணயம் செய்யப்படும். தரமான திருமண விருந்து ஒரு வேளைக்கு 75 முதல் 150 என விலை நிர்ணயம் செய்யப்படும். இதன் மூலம் திருமணத்தை குறைந்தபட்சம் 1,50,000த்திற்குள் சிறப்பாக நடத்த முடியும். கல்லூரியில் படிக்கும் பெண்களுக்கு 2000 வருமானம் பெறுகிற வகையில் பகுதி நேர வேலை உருவாக்கப்படும். தமிழகத்தில் உள்ள கடைகள். தமிழகத்தில் உள்ள 12 லட்ச கடைகள் நடத்தும் அனைவருக்கும் சேம நலநிதி மற்றும் காப்பீடு வழங்கப்படும். 25,000 முதல் 5 லட்சம் வரை ரொக்கம், பொருட்கள் என தேவைக்கு ஏற்ப கடன் தரப்படும். சொந்தமாக சிறு தொழில் புரிபவர்கள், ஆட்டோ டாக்ஸி ஓட்டுபவர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள் போன்ற சொந்தமாக சிறு தொழில் புரிபவர்கள் அனைவருக்கும் குறைந்த விலையில் குடியிருப்புகள், சேம நல நிதி, சொந்தமாக வாகனம் வாங்க குறைந்த வட்டியில் கடன் வசதி செய்து தரப்படும். ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீடு செய்யப்படும். நெல் கொள்முதல் ஊக்கத்தொகை ரூபாய் 400, ரொக்கம் ரூபாய் 200 மற்றும் ரூபாய் 200 மதிப்புள்ள பொருட்கள். மத்திய அரசு விலையுடன் சேர்த்து நெல்லுக்கு ஊக்கத்தொகையாக ஒரு குவிண்டாலுக்கு ரொக்கமாக 200, மேலும் 200 ரூபாய் மதிப்புக்கு கோஆப்டெக்ஸ் மற்றும் காதி கதர் வாரியத்தில் தேவையான பொருட்கள் வாங்கிக் கொள்ளலாம். இந்த திட்டத்தின் மூலம் நெசவு தொழிலும் மேம்படும். கரும்பு கொள்முதல் ஊக்கத்தொகை. கரும்பு மற்றும் பிற விவசாய பொருட்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். நெல் கொள்முதலுக்கு வழங்கியது போல் இதற்கும் வழங்கப்படும். கரும்பு விவசாயிகளுடன் கலந்து பேசி ஊக்கத்தொகை அறிவிக்கப்படும். நெசவாளர், மீனவர், விவசாய தொழிலாளர்களுக்கு சேம நல நிதி. அனைத்து நெசவாளர்களுக்கும் மீனவர்களுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் சேம நல நிதி கட்டாயமாக்கப்படும். தொழிலாளர்கள் தங்கள் பங்கை செலுத்த வேண்டும். அரசு மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை அவர்களின் சேம நல நிதி கணக்கில் செலுத்தும். சினிமா துறை. திரைப்படம் தயாரித்து வெளிவராமல் இருக்கும் அனைத்து திரைப்படங்களை அரசே வெளியிடும்.
திரைக்கலைஞர்கள் அரசு பள்ளியில் கலை வல்லுநராக மாத ஊதியத்தில் நியமிக்கப்படுவார்கள். ஏற்கனவே சென்னைக்கு அருகில் ஒதுக்கப்பட்ட 100 ஏக்கர் நிலத்தில் அனைத்து திரைப்பட தொழிலாளர்களுக்கும் அரசு உதவியுடன் தரமான குடியிருப்புகள் கட்டித்தரப்படும். 25,000 பேர் பயன்பெறுவர்.